திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாம பார்லிமெண்ட்ல பேசுறதாகட்டும், ஒரு ராணுவ வீரர் கூட இறக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை கேட்கறதுக்கு இவருக்கு எப்படி மனசு வரும்? இவங்களும் உங்க சம்பந்தப்பட்ட அந்த புள்ளி வச்ச கூட்டணி கையிலையும் இந்த நாடு போய் சேர்ந்துச்சுன்னா எந்த மாதிரி ஆகுங்கிறது மக்கள் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். குடிக்கும் மாநிலங்கள்ல நம்பர் ஒன் தமிழகத்துல இருக்கு. அப்ப இவர் என்ன பண்ணணும்? இப்ப மத்திய பிரதேசம் எல்லாம் பார்த்தோம்னா லவ் ஜிஹாத் பண்ணுனா ரொம்ப, அதாவது கட்டாயம் மதமாற்றம் எப்படி குற்றமோ லவ் ஜிஹாத் அதை விட மிகப்பெரிய குற்றம். பலூச் மாகாணத்துலதான் இருக்கு. இங்க இருக்கும் கனிம வளங்கள், இயற்கை வளங்கள் எல்லாமே எங்க பலூச் மக்களுக்கு மட்டும்தான் சொந்தம். உள்ள நுழைஞ்சா நாங்க சுட்டு கொன்றுவோம். ட்ரம்ப் சொல்றதுக்கும் இவர் சொல்றதுக்கும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம இந்தியாட்ட வரும்போது என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, எங்கிட்ட வந்து இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கு, அதை நீங்க எடுத்துக்கங்க. சசிதரூர் அவர்கள் ஏற்கனவே வந்து நாங்க பிரிட்டன்ட்ட பேசி முடிச்சிட்டோம், வியாபாரம் ஐரோப்பிய நாடுகள்ட்டையும் வந்து நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லவுமே அவங்களுக்கு முடிச்சுட்டு இருப்பாங்க, என்னடா நம்ம செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய திருமாவளவன் அவர்கள் தேசிய தலைவராக வந்திருக்கணும் அவருடைய கம்யூனிட்டியில. ஆனா அவர் பார்த்தோம்னா அந்த ஒரு ஜாதியில வந்து ரொம்ப பற்று இருக்க மாதிரி காமிச்சு அவங்களுடைய இளைஞர்களை வந்து வேற மாதிரி கொண்டு போயிட்டாரு. அதாவது அத்துமீறு அடங்கமறு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களை சொல்லி அந்த பசங்களை வந்து படிக்க விடாம, ஒரு வேலை வாய்ப்புகளுக்கு கொண்டு போகாம அவங்கள வந்து வேற மாதிரி கொண்டு போய் வழி நடத்தி கொண்டு போயிட்டாரு. ஆனா இவர் பார்த்தோம்னா இன்னைக்கு ராம்விலாஸ் பாஸ்வான் அவருடைய மகன் சிராக் பாஸ்வான் அவர்கள் பீகார்ல அந்த மாநில மக்கள் மக்கள்கிட்ட குறிப்பாக இளைஞர்களுக்கு வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்கிறாரு. அவர் வந்து எங்கேயுமே வந்து இப்படி ஜாதியை வந்து தூக்கி பிடிக்கவே மாட்டாரு. நம் நம் இன பசங்கள் வந்து நல்லபடியா படிக்கணும், வேலைக்கு போகணும், நல்லா கௌரவமாக வாழணும், நம்ம வந்து ரொம்ப சாதாரணமாக இல்லை அப்படிங்கறத வந்து அந்த அங்க இருக்கும் மாணவர்களுக்கு வந்து குறிப்பாக அங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நல்ல மைண்ட்ல வந்து செட் பண்ணி விட்டுட்டாரு. அதனாலதான் ராம்விலாஸ் பாஸ்வான் வந்து அதிகமான முறை இந்தியாவிலேயேவும் அதிகமான முறை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டவங்கள ஒருத்தர் வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் ஒருத்தர். அவருடைய மகன் எனக்கு சிராக் பாஸ்வான் கிட்டத்தட்ட வந்து தேசிய அளவுல தெரிகிற மாதிரி அவர் வந்து அவருடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப அவருடைய கட்சியில வந்து பெண் எம்பிக்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. இப்ப ஆனா நம்மளுடைய திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாம பார்லிமெண்ட்ல பேசுறதாகட்டும், ம வெளியே பேசுறதாகட்டும் கேட்கும்போது நமக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல இப்படி ஒரு ஆளுக்கு வந்து நம்ம எல்லாம் ஓட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போதே வந்து ரொம்பவும் கேவலமாவும் இருக்கு, கஷ்டமாவும் இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, அதாவது பெகல்காம் தாக்குதல் நடந்தது. அங்க நடக்கும்போது ஒரு ராணுவ வீரர் கூட இறக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை கேட்கறதுக்கு இவருக்கு எப்படி மனசு வரும்? இதே ராணுவ வீரர்கள் வந்து அங்க இறந்திருந்தா இவர் சந்தோஷப்பட்டிருப்பாரா? அப்ப என்ன சொல்லுவாரு, ராணுவ வீரர்கள் கூட காக்குறதுக்கு இந்த அரசு வந்து தவறி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க. இன்னைக்கு வந்து ஒரு தாக்குதல், பகல் பெகல்காம் தாக்குதல் நடந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து அது மறையாத வடுவாக இருக்குது. நம்முடைய ராணுவ வீரர்கள் வந்து அவ்வளோ ஒரு இப்ப ஆபரேஷன் மகாதேவ்ல எல்லாம் பார்த்தோம்னா மூன்று மணி நேரத்துல அந்த மூன்று பயங்கரவாதிகளையும் சுட்டு சுட்டு பிடிச்சு அவங்கள வந்து இல்லாம ஆக்கி இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து பயந்து மிரண்டு போய் இருக்கிற மாதிரி நம்முடைய ராணுவ வீரர்களுடைய செயல்பாடுகள் இருக்கு. அதை பாராட்ட மனசு இல்ல. அதை பாராட்டி கூட பரவாயில்ல, அந்த இறந்தவங்களுக்கு ஒரு இரங்கலும் தெரிவிக்கல. ஆனா பாராட்டாம இதுக்கு மாறாக இப்படி வந்து அவங்க ஒருத்தர் கூட இறக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ராணுவ வீரர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இவங்களும் உங்க சம்பந்தப்பட்ட அந்த புள்ளி வச்ச கூட்டணி கையிலையும் இந்த நாடு போய் சேர்ந்துச்சுன்னா எந்த மாதிரி ஆகுங்கிறது மக்கள் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ்காரங்க இருக்கும்போது எப்படி நம் நாடு வந்து சின்னாபின்னப்பட்டு போய் கிடந்தது. இப்ப வந்து இந்த பதினோரு வருஷத்துல வந்து நாடு வந்து ஒரு கட்டுக்கோப்பாகவும் முன்னேற்றமும் அடைஞ்சு போய்கிட்டு இருக்கு. இப்ப அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்மளுடைய திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, போன முறை ஒரு மாதிரி பேசினாங்க. எப்படின்னா, அதாவது அஹ் மது விலக்கை வந்து நிறைய மாநிலங்கள்ல இருக்கு, இதை வந்து தடை செய்யணும், மது விலக்க தேசியம் முழுவதும் நீங்க அமுல்படுத்துங்க அப்படின்னு சொன்னாரு. அதாவது இங்க தமிழகத்துல வந்து அதிகமான சாராய கடைகள் நம்ம தமிழ்நாட்டுலதான் இருக்கு. இந்தியாவிலேயேவும் குடிகார குடிக்கும் மாநிலங்கள்ல நம்பர் ஒன் தமிழகத்துல இருக்கு. அப்ப இவர் என்ன பண்ணணும், அவங்களுடைய முதல்வர்கிட்ட சொல்லணும், நம்ம முதல்வர் தான் அவர் சொல்லணும், இது வேண்டாம், இவ்வளவு கடைகளை திறக்காதீங்க, நம்மளுடைய இளைஞர்களுடைய வாழ்க்கை வந்து வீணாகுது, அவங்க வந்து குடும்பத்தை சரியா கவனிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம வந்து மிகவும் பின்னோக்கி போயிடுவோம், அதெல்லாம் கடைகளை குறைங்கன்னு சொல்லணும். சாராயம் காய்ச்சற அந்த ஃபேக்டரி ஓனர்கள் எல்லாமே இவங்க தான். அப்ப இவங்கள்ட்ட சொல்லணும், நீங்க சாராயம் காய்ச்சாதீங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். அது எதுவுமே சொல்லாம இங்க இருந்து பாராளுமன்றத்துல போய் பேசுறாரு, தேசியம் முழுவதும் வந்து இந்த சட்டத்தை அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்தந்த மாநில அரசுகள் வந்து அதை முன்னெடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். இப்ப குஜராத்ல வந்து hundred percent alcohol free state தான் அது. அதே மாதிரி பீகார்லயுமே வந்து ஆல்கஹால் ஃப்ரீ ஸ்டேட்டு தான். அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள்லயும் வடகிழக்கு மாநிலங்கள் தான் முதல்ல அதிகமாக பெண்களுமே குடிச்சுக்கிட்டு இருந்த மாநிலம். இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த பெண்கள் எல்லாம் வந்து குடிசை தொழில் மாதிரி ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு அவங்க முன்னேற போயிட்டாங்க. அங்கெல்லாம் குடி கம்மியாயிருச்சு, ஆண்களும் ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க, பெண்களும் குடிக்கிறத கம்மி பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம தமிழகம் மாறிடுச்சு. அப்ப இவர் என்ன பண்ணணும், முதல் தமிழகத்துல இந்த சட்டத்தை கொண்டு வாங்கன்னு அவங்க கட்சியை சார்ந்த எங்க முதலமைச்சர்கிட்ட அவர் சொல்லணும். அதை விட்டு போட்டு தேசிய இந்தியா பூராமே இதை அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாத ஒரு வேலையை போய் அங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நேத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, வட இந்திய மாநிலங்கள்ல வந்து ஆணவ படுகொலைகள் வந்து அதிகமாக நடக்குது. அதே மாதிரி இப்ப தென் மாநிலங்கள்லையும் அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் ஆணவ கொலைகள் வந்து நடக்கிறதுக்கு காரணம் வந்து சாதிய பாகுபாடுகள் தான். ஆணவ கொலைகள் நடக்காம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வாங்க, இது எப்படி தேசிய அளவில் வந்து ஒரு சட்டம் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஏதாவது நடைமுறைக்கு சாத்தியமாகுமா? அந்தந்த மாநிலங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு வேற வேற, திருமண முறைகள் கூட வேற வேற மாதிரி இருக்கு. இப்ப நம்ம தமிழகத்துல வந்து இப்ப சமீபத்துல கவின் அவர்கள் கொலை நடந்தது இல்லையா, அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு பேசுறாரு. இன்னைக்கு வரைக்கும் வாயை திறந்து எதுவுமே பேசல. ஆனா இவர் வந்து தேசிய அளவுல வந்து ஒரு சட்டம் இயற்றுங்கன்னு சொல்றதை எப்படி ஏத்துக்க முடியும்? ஏங்க தமிழகத்திலே வந்து இவரெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாய்ஸ் இருக்கிற ஒரு தலைவர் தான், இவர் சொல்லலாம் இல்லையா முதலமைச்சர்கிட்ட இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல சட்டம் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னா சொல்றதுக்கு பயம், ஆஹ் சொல்றதுக்கு தயக்கம். ஆனா இதை விட்டு தமிழகத்துல வந்து செய்யக்கூடிய ஒரு சாதாரண விஷயத்த நீங்க தேசிய அளவுல செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லா மாநிலங்கள்லயும் வந்து ஆணவ படுகொலைகள் இல்லை, அதிகமாக கிராமங்கள்ல வந்து இன்னும் அந்த பாகுபாடுகள் இருக்குது, மறுக்கிறதுக்கு இல்லை. எங்கேயோ அங்கொன்னு இங்கொன்னுதான் நடக்குது. ஆனா அத அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு தமிழகத்திலயும் அதிகமாக நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதிகமாக தமிழகத்துல நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதுதான் உண்மை. சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தா ஒரு பயம் ஏற்படும். நம்ம தப்பு செஞ்சா உடனே வந்து காவல்துறை நம்மளை வந்து கைது பண்ணும், கண்டிப்பாக நமக்கு வந்து தண்டனை கிடைக்கும், நம் குடும்பத்தை பார்க்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க மனசுல வந்து ஒரு பயம் இருந்தா மட்டும்தான் குற்றங்கள் குறையும். ஆனா இங்க எப்படின்னா தப்பு செஞ்சுட்டா கேஸ் எங்க அதிகமா ஃபைல் பண்ணிட்டா கேஸ் அதிகமாயிருமா அப்படின்னு நினைச்சிட்டு கேஸ் பதிகிறது இல்லை. அப்ப அவங்களுக்கு என்ன, நம்மளை வந்து நாலு நாள்ல வெளியே விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரணமா நினைச்சிடுறாங்க இப்ப இருக்கிற பசங்க எல்லாருமே. அதனால அதனால வந்து காவல்துறை மேல ஒரு மரியாதை இல்லாம ஆயிப்போச்சு, ஒரு பயம் இல்லாம ஆயிப்போச்சு. இப்ப திருமாவளவன் ஐயா அவர்கள் இப்படி அப்ப ஆணவ படுகொலை நடக்குதா, அவங்களுடைய முதல்வர்கிட்ட சொல்லி ஐயா இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கு ஏதாவது வந்து அதிகமான வந்து தண்டனைகள் கொடுக்குற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வரலாம், கண்டிப்பாக கொண்டு வரலாம், இது தவறே இல்லை. இப்ப மத்திய பிரதேசம் பார்த்தோம்னா லவ் ஜிஹாத் பண்ணுனா ஆஹ் ரொம்ப அதாவது கட்டாயம் மதமாற்றம் எப்படி குற்றமோ லவ் ஜிஹாத் அதை விட மிகப்பெரிய குற்றம். லவ் ஜிஹாத் பண்ணுனது நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க சட்டசபையில வந்து தீர்மானம் நிறைவேற்றி அதை வந்து சட்டமா பாஸ் பண்ணிட்டாங்க. அங்க வந்து இப்ப இருக்கிற பசங்களுக்கு வந்து ஒரு பயம் ஏற்படும். நம்ம வந்து லவ் பண்ணுங்க, உண்மையிலே நல்லபடியா லவ் பண்ணா அந்த பெண்ணும் அந்த பையனுக்கும் மனசு ஒத்துக்கிட்டா நீங்க திருமணம் பண்ணிக்கோங்க, அதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. அந்த அரசே சொல்லிருக்கு நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து அந்த அரசாங்கமே வந்து சப்போர்ட் பண்ணுது, நீங்க வந்து கோர்ட்லயே போய் நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு வந்து எந்த தடையும் இல்லை. ஆனா லவ் ஜிஹாத் பண்ணி அந்த பெண்ணை ஏமாற்றுனா யாராக இருந்தாலும், இது இஸ்லாமியருக்கு மட்டும் இல்லை யாராக இருந்தாலும் சட்டம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும், தண்டனை கடுமையாக கொடுக்கப்படும், அதிகபட்சமாக மரண தண்டனை கொடுக்கப்படும் வித் ஃபைனோட. இது வந்து அவங்க குடும்பத்தையும் சேர்த்து பாதிக்கும். ஏன்னா வட மாநிலங்கள்ல வந்து அந்த தவறு வந்து ரொம்ப கடுமையாக இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அரசுக்கு மனசுல பட்டாலேவும் வீட்டை இடிச்சிடுறாங்க. அதுதான் அங்க வந்து ரொம்ப வந்து பியூட்டிஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தப்பு பண்ணிட்டா நம்மளுடைய ஃபேமிலி வந்து தெருவுல நின்றோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப வந்து நாக்பூர் கலவரம் நடந்தது இல்லையா, அதுக்கு மூளையாக செயல்பட்ட பலரினுடைய வீடுகள், பல அடுக்கு மாடி வீடுகள், அதெல்லாம் நம்ம நினைச்சே பார்க்க முடியாது, பல கோடி வரும். இன்னைக்கு மும்பை நாக்பூர்ல எல்லாம் பார்த்தா ஒரு வீடு சாதாரணமா ஒவ்வொரு வீடும் மூன்று மாடி நான்கு மாடி வீடுகள் எல்லாமே அப்படி தர மட்டமாயிருச்சு. அந்த குடும்பங்கள் அப்படி தெருவுல நிக்கிறாங்க. பொண்டாட்டி, அப்பா, அம்மா, தங்கச்சி, குழந்தைகளோட ஒரு பொருள் இல்லாம அப்படி, அதாவது என்ன சொல்லுவாங்க, நிராயுத பாணியாக அவங்க எல்லாம் தெருவுல நிக்கிறாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும். அப்போ மற்றவங்க வந்து தப்பு செய்ய பயப்படுவாங்க. அது மாதிரி இங்க வந்து நம்ம எடுத்து சொல்லலாம். நம்ம முதல்வர்கள்ட்ட வந்து நம்ம வந்து தண்டனையை கடுமையாக்கிட்டா கண்டிப்பாக குற்றங்கள் குறையும், போலீஸ் மேல ஒரு பயம் ஏற்படும். அது மாதிரி இல்லாம திருமாவளவன் அவர்கள் வந்து மதுவிலக்கு இந்தியா முழுவதும் கொண்டு வரணும், ஆணவ படுகொலைக்கு சட்டம் இந்தியா முழுவதும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றது வந்து சரியில்லை. முதல்ல நம்ம வீட்டை நம்ம பார்ப்போம். எதுக்கு அடுத்த வீட்டுல இங்க இருந்து எல்லா தொல்லையும் முடிச்சு தோரணை தோரணையை இழுத்து போடணும்? இப்ப வந்து திருமாவளவன் ஐயா அவர்கள் பேசுறது வந்து சரியில்லைன்னு சொல்லி எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது, நாங்க வந்து பாகிஸ்தான்ல போய் பெட்ரோல் எடுக்க போறோம், டீசல் எடுக்க போறோம், அங்க என்ன எண்ணெய் வளம் இருக்கு அதெல்லாம் நாங்க எடுத்து விற்க போறோம். பிற்காலத்துல வந்து இந்தியாவே வந்து பாகிஸ்தான்ல வந்து எண்ணெய் வாங்குறதுக்கு உண்டான நிலைமையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா நேத்து பார்த்தோம்னா அஹ் பலூச்சில் இருக்கும் அந்த பலூச் மாநா பலூச் மாகாண மக்களினுடைய தலைவர் மீர்யார் பலூச் அவருடைய பேரு. அவர் ஒரு இளைஞர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான்ல எண்ணெயும் இல்ல, மண்ணும் இல்ல, தண்ணியும் இல்ல, அது வந்து வெறும் சுடுகாடு, அங்க வந்து எண்ணெய் இருக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் ஆசிப் முனீர் அவர்கள் பொய் சொல்லி ட்ரம்ப் உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த எண்ணெய் வளமாகட்டும், தாமிரம், மற்ற கனிம வளங்கள் எல்லாமே, கேஸ் எல்லாமே வந்து பலூச் மாகாணத்துலதான் இருக்கு. இங்க இருக்கும் கனிம வளங்கள், இயற்கை வளங்கள் எல்லாமே எங்க பலூச் மக்களுக்கு மட்டும்தான் சொந்தம். உள்ள நுழைஞ்சா நாங்க சுட்டு கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி விட்டுருக்காங்க. இப்ப ட்ரம்ப் ட்ரம்ப் சொல்றதுக்கும் இவர் சொல்றதுக்கும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை இருக்கு. ஏன்னா பலூச் மாகாணத்துலதான் இல இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கு. இதைத்தான் வந்து அவங்களுடைய சமூக செயல்பாட்டாளர் நைலா ஹாதிரி அவர்கள் வந்து அதிகமான முறை இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து இப்ப நம்ம இந்தியாட்ட வரும்போது என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, எங்கிட்ட வந்து இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கு, அதை நீங்க எடுத்துக்கங்க, எங்களுக்கு வந்து தனி நாடு வேணுங்கிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கையை வச்சிருக்கோம், நாங்க தனி நாடாக மாறுறதுக்கு எங்களுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, இயற்கை வளங்களை எடுத்துக்கங்க, எங்க குழந்தைகளுக்கு கல்வியை கொடுங்க, கல்வி அறிவை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க.
இப் அதாவது காங்கிரஸ் கட்சியில இருக்கும்போது அதிகமான முறை வந்து இங்க இருக்கும் எல்லா கட்சி தலைவர்களையுமே அவங்க போய் பார்த்து பேசியிருக்காங்களாம். ஆனா பாஜக வந்ததுக்கு பிறகும் மோடி அவர்களையும் மற்ற கீழ் மட்டத்துல இருக்கும் ஆட்களையும் சந்திச்ச பிறகுதான் ஐநா சபையிலேயே வந்து இந்தியா ஃபர்ஸ்ட் டைமாக பலூச்சுக்காக வாய்ஸ் கொடுத்தாங்களாம். அதை வந்து நைலா காதிரி அவர்கள் பெருமையாக பேசியிருக்காங்க. அங்க இருக்கும் ஹிங்குலாஜு மாதா, அதாவது வந்து நம்ம ஊர்ல குங்குமக்காரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்தனுடைய கோயிலுக்கு வந்து நீங்க எந்த விதமான டிஸ்டர்பும் இல்லாம நீங்க வந்து போகலாம், விசா எதுவுமே தேவையில்லை, நீங்க டைரக்டா வந்து கோயிலுக்கு வரலாம் போகலாம், நல்லா செலிப்ரேட் பண்ணலாம், எங்களுடைய கனிம வளங்களை எடுத்துக்கோங்க, எங்களை வந்து முன்னேற்றி விடுங்க அப்படின்னு சொல்லி நைலா ஹாதிரி அவர்கள் கேட்டிருந்தாங்க. இப்ப பார்த்தோம்னா அது பலூச் வந்து வேற எங்கேயும் இல்லை, பாகிஸ்தானுக்குள்ளதான் இருக்கு. அது ஒரு மாகாணம், அது ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தில் இருக்கும் ஒரு தலைவர் வந்து பாகிஸ்தான் அரசுக்கும் அங்க இருக்கும் தீவிரவாதிகளுக்கும் யாருக்குமே வந்து அவங்க கட்டுப்பட மாட்டாங்க. நாங்க தனி நாடுன்னு அவங்க தங்களை தானே அறிவிச்சுக்கிட்டாங்க. அதுக்கு இந்தியாவுமே வந்து மறைமுகமாகவும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இப்ப அவங்களே வந்து டைரக்டா இங்க இருக்கும் கனிம வளம் எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், பாகிஸ்தான்ல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது ட்ரம்ப் நேற்று தான் பேசியிருக்காரு. இன்னைக்கு தன்னைத்தானே வந்து நாங்களும் ஒரு நாடுன்னு சொல்லி அறிவிச்சுக்கிட்ட ஒரு நாடு இன்னைக்கு ட்ரம்ப்பை வந்து மிரட்டுது. அதுக்கு காரணம் வந்து இந்தியாவினுடைய சப்போர்ட் வந்து அவங்களுக்கு இருக்கு. எப்படி வந்து இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா வந்து ஒரு பக்க பலமாக இருக்குதோ டைரக்டாவும் இன்டைரக்டாவும், அதே மாதிரி பலூச்சுக்கும் வந்து டைரக்டாவும் அண்ட் இன்டைரக்டாவும் நல்ல சப்போர்ட் இருக்கு. அஹ் இப்ப பார்த்தோம்னா சசி தரூர் அவர்கள் வந்து ட்ரம்ப்புக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய தயவு எங்களுக்கு தேவையில்லை, எங்களை நம்பித்தே நீங்க இருக்கீங்க, உங்களை நம்பி நாங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போடு போட்டது மட்டும் இல்லாம பிரிட்டன்ட்ட நாங்க ஏற்கனவே வந்து பேசி முடிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. இது வந்து இந்த ட்விஸ்ட்டை வந்து யாருமே எதிர்பார்க்கல. ட்ரம்ப் வந்து நம்ம இந்தியா வந்து நம்மகிட்ட மறுபடியும் வந்து வழிய வருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இடத்துல சசி தரூர் அவர்கள் ஏற்கனவே வந்து நாங்க பிரிட்டன்ட்ட பேசி முடிச்சிட்டோம், வியாபாரம் ஐரோப்பிய நாடுகள்கிட்டையும் வந்து நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லவுமே அவங்களுக்கு முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, என்னடா நம்ம செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய எஃப்எம்ஜி செக்டார்ஸ் வந்து அதிகமாக சவுதி, துபாய், அரப் கண்ட்ரிஸ் வாங்குறாங்க. இதுல வந்து துபாய் வந்து நம்மளை வச்சு நல்ல இன்கம் பாக்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா நம்மளுடைய எஃப்எம்ஜி செக்டார்ஸினுடைய பொருட்கள் எல்லாமே துபாய்க்கு போகுது, துபாயிலிருந்து பாகிஸ்தான் போகும், பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ்க்கு போகுது. கிட்டத்தட்ட வந்து பல மடங்கு வருமானத்தை துபாய் பாக்குது. இப்ப கண்டிப்பாக வந்து இதுல வந்து அரப் கண்ட்ரிஸுமே வந்து இன்னும் அதிகமான பொருட்களை வந்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நமக்கு இருக்கு. யாரையும் நம்பி நம்ம இல்லை. இன்னைக்கு வந்து சுயசார்பு இந்தியாவாக மோடி அவர்கள் நம் நாட்டை கொண்டு வந்திருக்காரு. இது மிகவும் நல்ல விஷயம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.